இனமான தலைவர், இனமான போராளி, இனமான வழிகாட்டி டாக்டர் Mary John அவர்களை கருப்பு குவியல் வழங்குவதற்கு அன்போடு அழைக்கிறேன்.
சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த இந்த Dalit கிறிஸ்தவர்களின் உரிமைக்காக குரல் கொடுக்க நடந்து கொண்டிருக்கும் இந்த சிறப்பான மாநாட்டிற்கு தலைமை தாங்கியிருக்கும் திரு அந்தோணிசாமி அவர்களே மற்றும் திருச்சி மறை மாவட்டத்தின் முதன்மை குரு அருள் திரு அந்துவான் அவர்களே, இங்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சின்னதுரை அவர்களே, இன்னும் Dalit கிறிஸ்தவ விடுதலை இயக்கத்தின் மாநில மற்றும் மறை மாவட்ட பொறுப்பாளர்களே மற்றும் கட்சி தலைவர்களே, பொறுப்பாளர்களே, பெரியோர்களே, பெற்றோர்களே, இளைஞர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களை அனைவருக்கும் முதலில் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Dalit கிறிஸ்தவர்கள் எங்கிருந்தார்கள் என்று ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னால் அவ்வளவாக தெரியாது. Dalit என்ற அடையாளம் 150 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தெரிந்து வந்துவிட்டது. சரித்திரத்தில் ஒரு மக்கள், அடிமைப்பட்ட மக்கள், அநீதிக்கு உட்பட்ட மக்கள் விடுதலை அடைய வேண்டும் என்றால் முதலில் அவர்களுடைய அடையாளத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் யார் என்ற அடையாளம் மீட்டெடுக்க வேண்டும். தன்னுடைய அடையாளத்தை மீட்டெடுத்தால்தான் அந்த சமுதாயம் அதன் அடிப்படையில் அதன் உரிமைகள், அதற்கு கிடைக்க வேண்டிய நீதி அனைத்தும் போராடி பெற முடியும், போராடித்தான் பெற வேண்டும். அதே Dalit கிறிஸ்தவர்களுக்கு அடையாளம் மறைக்கப்பட்டிருந்தது. Dalit கிறிஸ்தவர்கள் அடையாளமற்றவர்களாக இருந்தார்கள். திருச்சபையிலும் சரி, சமுதாயத்திலும் சரி, Dalit கிறிஸ்தவர்கள் அடையாளமற்றவர்களாக இருந்தார்கள். இந்த Dalit கிறிஸ்தவர் அடையாளம் மறைக்கப்பட்டதற்கு ஒரு முக்கிய காரணம் திருச்சபை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா திருச்சபையில் சமத்துவம் இருக்கிறது, இங்க சாதி இல்லை, வேற்றுமை இல்லை என்று போதித்து சொல்லி, ஆனால் உண்மை நிலை அது அல்ல. அப்படி ஒரு போதனையை மட்டும் சொல்லி Dalit கிறிஸ்தவர்கள் அடையாளத்தை மறைத்து விட்டது. Dalit கிறிஸ்தவர்கள் எழுந்து உரிமையை கேட்க முடியாத அளவிற்கு அவர்கள் அடையாளம் சிதைக்கப்பட்டிருந்தது. அதற்கு முதல் முக்கிய காரணம் திருச்சபை இந்த நாட்டில்.
இந்த நாட்டில் Dalit மக்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஏறக்குறைய 150 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே Dalit அடையாளத்தை மீட்டெடுத்தார்கள். அதற்கு முக்கிய முன்னோடி தலைவர்கள் அயோத்திதாஸ் பண்டிதர் அவர்கள், இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள், MC ராஜா அவர்கள், அதன் தொடர்ந்து பெரும் தலைவர், மாபெரும் தலைவர் அறிஞர் டாக்டர் Ambedkar அவர்கள். இப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்கள் எல்லாம் ஏறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்தே Dalit அடையாளத்தை முன்வைத்தார்கள், மீட்டெடுத்தார்கள். அதன் அடிப்படையில் தான் அவர்கள் Dalit மக்கள் உரிமையை பெற்றார்கள். 1891 முதல் முதலாக அயோத்திதாஸ் பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் இணைந்து ஆதி திராவிட மகாஜன சபை என்பதை உருவாக்கினார்கள் 1891. அப்பொழுதெல்லாம் Dalit கிறிஸ்தவர்கள் எங்கே இருந்தார்கள்? Dalit கிறிஸ்தவர்கள் அப்பொழுதே இருந்தார்கள். 100 ஆண்டுகளாக Dalit கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள் 1891. ஆனால் Dalit கிறிஸ்தவர் அடையாளம் இல்லை, Dalit அடையாளம் வந்தது. அதனால் தான் அவர்கள் தொடர்ந்து போராடி அந்த அடையாளத்தோடு போராடி உரிமைகள் பெற்றார்கள். என்று அரசியல் சாசன உரிமைகளையும் பெற்றிருக்கிறார்கள் பொதுவாக Dalit மக்கள். ஆனால் Dalit கிறிஸ்தவர் அடையாளம் எப்பொழுது மீட்டெடுக்கப்பட்டது? Dalit கிறிஸ்தவர் அடையாளத்தை மீட்டெடுத்தது Dalit கிறிஸ்தவர் விடுதலை இயக்கம். 1990-91 Dalit கிறிஸ்தவ விடுதலை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுதுதான் Dalit கிறிஸ்தவர் என்ற வார்த்தையே திருச்சபையிலும் சமுதாயத்திலும் அரசியலிலும் மீட்டெடுக்கப்பட்டது, அடையாளம் காட்டப்பட்டது. இந்த சரித்திரத்தை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே நாம் ஏறக்குறைய Dalit மக்களை விடவும், பொதுவாக இந்து Dalit மக்கள், ஆதி திராவிட Dalit மக்களை விடவும் 100 ஆண்டு பின்தங்கி விட்டோம். 100 ஆண்டு 1891 அவர்கள் முதல் முதலாக இது போன்று மாநாடு ஏற்பாடு செய் அந்த மகாஜன சபை, ஆதி திராவிட மகாஜன சபை மூலமாக மாநாடுகளை ஏற்படுத்தி நடத்தி அந்த அடையாளத்தை கொண்டு வந்தார்கள். உரிமை குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். உரிமையை பெற்றுவிட்டார்கள். ஏறக்குறைய நிறைய உரிமைகளை பெற்றுவிட்டார்கள். இன்னும் பெற வேண்டிய உரிமைகள் இருக்கலாம். ஆனால் நாம் 100 ஆண்டுகளுக்கு பிறகு 1991 தான் Dalit கிறிஸ்தவர் விடுதலை இயக்கம் என்று Dalit கிறிஸ்தவர் அடையாளத்தோடு நாம் போராட்டங்களை ஆரம்பித்தோம், மாநாடுகளை நடத்திட்டோம். ஏறக்குறைய 35 ஆண்டுகள். அதைத்தான் அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று இந்த மாநாடு நடக்கிறது. ஆகவே இது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடு என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
பல பிரச்சனைகளை பற்றி எல்லாம் பேசினார்கள். அதெல்லாம் நாம் பேச முடியாது, மணிக்கணக்காகும். ஆனால் இந்த ஏன் இங்கு வந்திருக்கிறோம், ஏன் இந்த மாநாடு என்பதை உணர வேண்டும். தலித் கிறிஸ்தவ அடையாளம் நாம் பெற்றுவிட்டோம், ஆனால் உரிமைகளை பெறவில்லை. இன்னும் இந்த உரிமையை பெற வேண்டும் என்றால் இந்த தலித் கிறிஸ்தவர் விடுதலை இயக்கம் இன்னும் மற்ற தலித் கிறிஸ்தவ அமைப்புகளை நாம் பலப்படுத்தி நாம் உரிமை குரல் கொடுத்து நாம் உரிமைக்காக போராடினால்தான் உரிமையை பெற முடியும். நம்ம பிரச்சனை திருச்சபையிலும் இருக்கிறது, சமுதாயத்திலும் இருக்கிறது, அரசாங்கத்திலும் இருக்கிறது. ஆக இந்திய நாட்டில் கடைகோடியில் இருக்கிறோம். ஏறக்குறைய எல்லா சமுதாயத்தினரும் Dalit மக்களையும் சேர்த்து உரிமைகளை பெற்றுவிட்டார்கள். சட்ட உரிமைகளை, அரசியல் சாசன உரிமைகளை பெற்றுவிட்டார்கள். ஆனால் நாம் தலித் கிறிஸ்தவர்கள் தான் இந்த உரிமையை பெறாமல் போராடி கொண்டிருக்கிறோம். அது இது போதாது, நாம் போராட்டம் தொடர வேண்டும். ஆகவே நீங்கள் இந்த மாநாட்டுக்கு வந்து ஏதோ சொல் பேசுகிறார்கள், கேட்க வரவில்லை. நீங்கள் உங்களை போராட்டத்திற்கு தயார் பண்ணிக் கொள்வதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். போராட்டத்துக்கு நீங்கள் தயாராக வேண்டும். தலித் கிறிஸ்துவ மக்கள் இந்தியா முழுவதும், Tamilnadu முழுவதும் தயாராக வேண்டும். அதற்காகத்தான் இந்த மாநாடு. ஆகவே அந்த உணர்வோடு நாம் இந்த நம் போராட்டத்தை, இயக்கத்தை வளர்க்க வேண்டும். நமக்கு பிரச்சனை திருச்சபையில், இதை பற்றி நிறையாக நாம் பேசியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். திருச்சபையில் நாம் பெரும்பான்மையாக தலித் கிறிஸ்தவர்கள் இருந்தும் நாம் ஒரு சிறிய விழுக்காடு தான் உரிமைகளை பெற்றிருக்கிறோம். அது ஆயர்களாக இருந்தாலும் சரி, குருக்களாக இருந்தாலும் சரி, கல்வி நிறுவனங்களில் மாணவர் சேர்க்கை, வேலை வாய்ப்பு, இன்னும் மற்ற எந்த நிலையை எடுத்துக்கொண்டாலும் திருச்சபையிலே நாம் ஒரு சிறு விழுக்காடு தான் உரிமை பெற்றிருக்கும். அதுவும் இந்த தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்கம் வந்த இந்த 30 ஆண்டுகளில். ஆனால் இன்னும் பெற வேண்டிய உரிமைகள் 80%, 85% இருக்கிறது. அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை விடவும் பெரிதாக இன்று நாம் இந்திய குடிமக்கள், நாம் ஓட்டு போடுறோம் கட்சிக்கலாம், ஆனால் நமக்கு வேண்டிய இந்த குடி உரிமை மறுக்கப்படுகிறது. நான் சொன்னது போல் மற்ற அனைத்து இனத்து மக்களும் ஆதி திராவிட Dalit மக்களையும் சேர்ந்து உரிமைகளை பெற்றுவிட்டார்கள். ஆனால் அரசாங்கத்திடம் நமக்கு பெற வேண்டிய உரிமை இன்னும் கிடைக்கவில்லை. அரசாங்கம், மத்திய அரசு திட்டமிட்டே மதத்தின் அடிப்படையில் வேற்றுமை காட்டி தலித் கிறிஸ்தவர்களுக்கும் தலித் இஸ்லாமியர்களுக்கும் இன்று வரை இந்த SC உரிமையை மறுத்து வருகிறது. இந்த SC உரிமை தான் இந்த Dalit மக்களுக்கு பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பு, அவர்களுக்கு உரிமை, அவர்களுடைய வளர்ச்சிக்கு வேண்டிய அந்த அனைத்தும் அந்த SC உரிமையில் இருக்கிறது. அதுதான் நமக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. அது மாபெரும் பின்னடைவு, நமக்கு மாபெரும் இழப்பு. அதையும் நாம் உணர்ந்து நாம் அதற்காகத்தான் இந்த SC உரிமைக்காக நாடு பூராவும் போராடி இருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்திலே நமக்கு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அவை எப்படி பார்த்தாலும் நமக்கு இன்னும் நிலைமை பாதிப்பாகத்தான் இருக்கிறது.
திகைப்பாகத்தான் இருக்கிறது. ஆகவே இதை எல்லாவற்றையும் நாம் கடந்து, இதையெல்லாம் நாம் விளக்கமாக பேச நேரமில்லை. ஆகவே நாம் சுருக்கமாக சொல்கிறோம். இந்த உரிமைகளை எல்லாம் நாம் பெற வேண்டும் என்றால் திருச்சபையிலும் அதைவிடவும் சமுதாயத்திலும் அரசாங்கத்திடமும் உரிமை, குறிப்பாக SC உரிமை பெற வேண்டும் என்றால் நாம் போராட்டத்தை பலப்படுத்த வேண்டும். தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்கம் உங்களை எப்பொழுதெல்லாம் போராட்டத்திற்கு அழைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இங்கே ஓடி வர வேண்டும். போராட்டத்திற்கு தயாராக இருப்பதற்காக தான் இந்த கஷ்டப்பட்டு இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. பல பேச்சாளர்கள் இருந்து உங்களுக்கு விளக்கம் தருகிறார்கள். ஆகவே SC உரிமைக்காக நம்ம போராட வேண்டும். அதை விடவும் இப்பொழுது சமீபமாக நமது SC உரிமை கிடைக்கும் வரை Tamilnadu அரசு தலித் கிறிஸ்தவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடாக 4.6% கொடுக்க வேண்டும் என்று இப்ப சமீபமாக தமிழக முதல்வருக்கு நாம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். 2011 ஜனத்தொகை அடிப்படையில் நமக்கு Tamilnadu டில் தலித் கிறிஸ்தவர்களுக்கு 4.6 உள் ஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டோர் அவர்களுக்கான ஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கும். அதற்காக நாம் கையெழுத்து பிரச்சாரம் சிக்னேச்சர் கேம்பை Tamilnadu முழுவதும் ஆரம்பித்திருக்கிறோம். அதற்கு நமது திருச்சபை அதிகாரிகளும் ஒத்துழைக்கிறார்கள். நம்ம இயக்கமும் மக்கள் ஆங்காங்கே அந்த கையெழுத்து போடுகின்ற இந்த கையெழுத்து பிரச்சாரத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும். எதிர்கால சமுதாயத்திற்கு உரிமை பெற வேண்டும் என்றால் நாம் இன்று போராட வேண்டும், துணிந்து செயல்பட வேண்டும் என்று உங்களை கேட்டு இந்த மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்த Keeranur மறைமாவட்ட தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்கத்தின் பொறுப்பாளர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கும் வாழ்த்து வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.